நமஸ்காரம். நம்முடைய பயிற்சி மையத்தின் சார்பில் நடத்தப்படக்கூடிய ஸ்ரீ மகா கணபதி மந்திர சாதனை கேரளிய தந்திர வழிமுறையிலானது அந்த பயிற்சி வகுப்பை பற்றிய முழுமையான விவரங்கள் கொண்ட பதிவு. பொதுவில் நம்முடைய மார்க்கங்களில் மந்திர தந்திர மார்க்கத்தில் பயணிக்கக்கூடிய யாருக்காக இருந்தாலும் சரி, முதல்ல அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு மந்திர சாதனை அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்ரீ மகாகணபதியினுடைய மூலமந்திர சாதனை. ஸோ இந்த மூலமந்திர சாதனை தான் ஒருத்தருக்கு பேஸ், ஒரு அடித்தளமானது. யார் ஒருத்தர் மந்திர தந்திர சாதனைகளில் ஈடுபடணும், அவங்க அதில் வந்து தேர்ச்சி பெறணும் அப்படின்னு இருக்காங்களோ அவங்களுக்கு ரொம்ப அடிப்படையாக இருக்கக்கூடியது தான் இது. இப்போ இந்த மகாகணபதி சாதனை யார் ஒருவருக்கு உள்ளுக்குள்ளே அவருக்குள்ளே வேலை செய்யுதோ அவர் தான் மற்ற பிற தெய்வ மந்திர சாதனைகள் செய்கிறதுக்கு இலகுவாகவும் இது கை கொடுக்கும். அதே போல் நாம் போகக்கூடிய அந்த பாதையில் மந்திர தந்திர சாதனையில் ஏற்படக்கூடிய, அதே போல் வாழ்வியல் முறைகள்லையும் ஏற்படக்கூடிய தடைகள், இந்த காரிய தடைகள்னு சொல்லுவோம் இல்லையா, காரிய தடைகளாகட்டும், நம்முடைய ஞானம் வளருவதற்கும் இது உறுதுணையாக இருக்கும். அப்போ பொதுவில் நிறைய சம்பிரதாயங்கள் அப்படின்றது உண்டு. ஒரு மந்திர சாதனையை செய்கிறதுக்கு நிறைய சம்பிரதாயங்கள் அப்படின்றது உண்டு. இங்கே நாம் பார்க்கக்கூடியது கேரளிய தந்திர வழிமுறையில் இருக்கக்கூடிய மந்திர சாதனை தான். அப்போது இதை கொஞ்சம் உன்னிப்பாக ஓரளவுக்கு புரிஞ்சு கொள்வது அப்படின்றது நமக்கு கட்டாயமாக இருக்குது. அப்போ ஒரு வெறுமனே வந்து மந்திர சாதனை அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு சுவாமி, அந்த சுவாமியினுடைய மூல மந்திரம் அப்படின்னு இருக்கு, அதை மட்டும் நாம் இத்தனை எண்ணிக்கையில் ஜபம் பண்ணுறது அப்படின்றது விதிமுறை இல்லை. இங்கே அதுவும் கேரளா தந்திர முறையை பார்க்கும்போது பொதுவாக ஒரு ஜபம் அப்படின்றதுக்கு அந்த ஜப விதிமுறை அப்படின்னு சொல்லுவோம். அது பார்த்திங்க அப்படின்னா பூர்வாங்க கிரியைகள், ஜபக்கிரியை, உத்தராங்க கிரியை அப்படின்னு 3 பகுதிகளாக நம்ம பிரிப்போம். அந்த 3 பகுதிகளுக்குள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னா விநியோகம், அங்கன்யாசம், கரநியாசம், தியானம், மானச பூஜை, மூலமந்திர ஜபம் அப்படின்னு தேவதாயனுடைய காயத்ரி மந்திர ஜபம் அப்படின்னு சொல்லி சில உட்பிரிவுகளோட இந்த 3 பெரும்பிரிவுகளுக்குள்ளேயும் சில ஒரு 12 விதமான உட்பிரிவுகளோட இது செயல்படும். அந்த ஒவ்வொரு உட்பிரிவுகள்லையுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மந்திரங்கள் இருக்கும். அந்த மந்திரம் ஒவ்வொரு மந்திரங்களுக்கும் முத்திரைகள் இருக்கும், ஒவ்வொரு முத்திரைக்கும் பாவனை இருக்கும். அப்போ மந்திரம், முத்திரை, பாவனை இந்த மூன்றும் ஒருங்கே பயணிக்கக்கூடியது, மூன்றையும் ஒருங்கே செயல்படுத்தி செய்யக்கூடியது தான் கேரளிய தந்திர வழிமுறையில் இருக்கக்கூடிய மந்திர சாதனை அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ இந்த முத்திரைகளுமே பிற சம்பிரதாயங்களுக்கும் கேரளிய தந்திர சம்பிரதாயத்துக்கும் வித்தியாசப்படும்.
தந்திரம் அப்படின்னு சொல்லும்போது வங்காள தந்திரம், காஷ்மீரிய தந்திரம்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை மிஸ்ரகௌளம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, அதற்கும் கேரளிய தந்திரத்துக்கும் இந்த முத்திரைகளில் வேறுபாடுகள் உண்டு. அப்போ இந்த ஆன்லைன் பயிற்சியில் நாம் கற்றுக் கொடுக்கக்கூடியது என்ன அப்படின்னா, முதல்ல தந்திரம் அப்படின்னா என்ன, அந்த தந்திரம் எப்படி நமக்கு வாழ்க்கையில் பயன்படுது, கேரளிய தந்திரம் அப்படின்னா என்ன, ஸோ அதில் இருக்கக்கூடிய நுட்பங்கள் என்ன, அந்த கேரளிய தந்திர வழிமுறையை பயன்படுத்தி கணபதி சாதனையை நாம் எப்படி செய்யுது. அப்போ நான் மேற் சொன்ன அந்த பூர்வாங்க கிரியைகள், ஜபக்கிரியை, உத்தராங்க கிரியைகளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உட்பிரிவுகளும் சேர்த்து அந்த மந்திரங்கள், முத்திரைகள் எப்படி செய்கிறது அப்படின்ற முழுமையான விவரங்கள் தான் உங்களுக்கு வகுப்பில், பயிற்சி வகுப்பில் கற்றுக் கொடுக்கப்படக்கூடியதாக இருக்கும். அதை தாண்டி அப்போ கணபதினா என்ன, கணபதியோடைய ஆற்றலுடைய முக்கியத்துவம் என்ன, அது எப்படி மந்திர சாதனை செய்யும் போது நம்மளுடைய உடல்லையும் மனதிலையும் புத்தியிலையும் எப்படி அது வேலை செய்யுது, அப்போ அதை நாம் எப்படி கையாளணும், அது நமக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்ன, கணபதியினுடைய முக்கியத்துவம் என்ன, ஆதார சக்கரங்களில் கணபதியுடைய மந்திரம் எப்படி வேலை செய்யும், அப்போ ஒரு மந்திரத்தை சித்தி செய்வதற்கு உண்டான, அதாவது அந்த மந்திரம் நமக்கு முழுமையாக வேலை செய்கிறதுக்கு உண்டான கிரியைகள் என்ன, அப்போ ஜபம் மட்டும் இல்லை, அதை தாண்டி புரஸ்சரண கிரியைகள் அப்படின்னு, அப்போ அதுக்குண்டான விவரங்கள் என்ன, அதெல்லாம் நம்ம எப்படி கையாளணும், அந்த மந்திரத்துக்கு எல்லா மந்திரங்களுக்கும் சில குறிப்பிட்ட பலன்கள் அப்படின்றது உண்டு. அந்த பலன்களை நாம் எப்படி அடைகிறதுன்றதுக்கு உண்டான பிரயோக வழிமுறைகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே போல் ஒரு மந்திர சாதனையை நம்ம செய்கிறோம்னா அதை பிறருக்கு தீட்சையாக கொடுப்பது எப்படி அப்படின்றது வரைக்கும் உங்களுக்கு இந்த மகாகணபதி மந்திரத்தினுடைய ஒரு முழுமையான கற்றல் அப்படின்றது உங்களுக்கு இந்த வகுப்பில் கிடைக்கும். அப்போ பொதுவில் இந்த தந்திர சாதனையினுடைய, அதாவது ஒரு மந்திரத்தை கேரளிய தந்திர வழிமுறையில் சாதனை செய்யும்போது நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கின்றதை புரிஞ்சுக்கொள்ளணும். ஸோ நமக்கு ரொம்ப பெரிய அசைக்க முடியாத சக்திகள் கிடைக்கும், அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் தாண்டி, ஸோ அந்த மாதிரியான எக்ஸாகரேஷன்லாம் இல்லாமல் ஒரு அறிவு சார்ந்து நம்ம சிந்திக்கும் போது இந்த முத்திரைகள், கேரளிய தந்திர முறையில் அந்த முத்திரைகளும் மந்திரங்களும் பயன்படுத்துகிறோம் இல்லையா? ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய மனம், புத்தி, பஞ்ச இந்திரியங்கள், ஸோ இதில் தான் முதல்ல அது வேலை செய்யும். அப்போ நமக்கு பொதுவில் அந்த கணபதியினுடைய ஆற்றல் நம்மளுடைய உடல்லையும் அந்த மனசு, புத்தி, பஞ்ச இந்திரியங்கள்லையும் பதிய ஆரம்பிக்கும். அப்போ ஒரு கணபதியினுடைய ஆற்றல் பதியுதுன்னா நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? அப்போ கணபதியினுடைய தன்மை என்ன? விக்னங்களை நிவர்த்தி செய்பவர், தடைகளை விளக்குபவர், புத்தி கூர்மையை கொடுக்கக்கூடியவர், நல்ல அறிவாற்றலை கொடுக்கக்கூடியவர். அப்போ இந்த பலன்கள் தான் நமக்கு பிரதானமாக கிடைக்கும். அப்போ நமக்கு சோம்பேறித்தனம் நம்மளை விட்டு போகும்.
நிறைய குழப்பங்களுக்குள்ள ஒரு சிலருக்கு வந்து நிறைய குழப்பங்கள் இருக்கும் வாழ்க்கையில். நான் இதை செய்யலாமா அதை செய்யலாமா, எனக்கு ஒரு முடிவெடுப்பதில் பொதுவான சிக்கல்கள் இருக்குது. அப்போ நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு தொழில் பண்ணாலோ அல்லது ஒரு வேலையில் இருந்தாலோ இல்லை ஒரு சமுதாயத்திலேயோ அல்லது குடும்பத்திலேயோ கூட ஏற்படக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் முடிவெடுப்பதின் திறனில் நமக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்போ அந்த முடிவெடுக்கும் திறனில் நாம் மேம்படுவோம். நம்மளுடைய அறிவு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது கூர்மைப்படும். நம்முடைய ஞானம் அது எந்த துறை சார்ந்த, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துறை சார்ந்தும் சரி, அதே போல் ஆன்மீகத்திலையும் சரி, நல்ல ஞானம், நல்ல கற்றல், நல்ல கல்வி, அதில் மேம்பாடு அடைவது அப்படின்றது மகா கணபதி சாதனையில் கிடைக்கும். அதே போல் நம்மளுடைய காரிய தடைகள், நாம் செய்யக்கூடிய எந்த செயல்களில் இருக்கக்கூடிய தடைகளும் நீங்கும். இதெல்லாம் தான் பிரதானமான பலன்கள் அப்படின்னு நம்ம அடையக்கூடியதாக இருக்கும். ஸோ அப்போ இதெல்லாம் வந்து ஒரு நாளில் கிடச்சிருமா, வகுப்புக்கு வந்தாலே எனக்கு கிடச்சிருமானா இல்லை. அப்போ அந்த வகுப்பில் நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய வழிமுறையை நீங்கள் கடைபிடிக்கிறதுல தான் இருக்குது. அப்போ எவ்வளோ தூரம் ஸ்ரத்தையாக, அப்போ எவ்வளோ நாள் கடைபிடிக்கணும், அந்த விதிமுறைகள் எல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படும், எப்படி கடைபிடிக்கணும். அப்போ அந்த விதிமுறைகளை நீங்கள் கையாளும் போது அப்போ ஒரு தினசரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் நீங்கள் இந்த மந்திர சாதனைக்காக ஒதுக்கி ஒரு குறிப்பிட்ட காலம் நீங்கள் சாதனை பண்ணும்போது இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இதில் யாரெல்லாம் கலந்து கொள்ளலாம்? 12 வயதிற்கு மேற்பட்ட எந்த பாலினத்தவராக இருந்தாலும் எந்த பேதமும் இன்றி ஒரு தந்திர சாதனையை கற்றுக்கொள்வதற்கு எந்த பேதங்களும் கிடையாது. அதே போல் உங்களுக்கு ஆல்ரெடி வந்து சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும், பூஜைகள்லாம் தெரிஞ்சிருக்கணுன்ற கட்டாயம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு அடிப்படையில் ஒரு மந்திர சாதனையினுடைய அடிப்படையில் இருந்தால் பயிற்சி அப்படின்றது கொடுக்கப்படுங்க. அதே போல் அதில் இருக்கக்கூடிய இது ஆன்லைன் வழி வகுப்பு தான் இல்லையா? அப்போ உங்களுக்கு அந்த வகுப்பிற்குரிய பிடிஎஃப், உங்களுக்கு அந்த மந்திரங்கள்லாம் கொண்ட பிடிஎஃப் தமிழில் இருக்கக்கூடியது உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்போ உங்களுக்கு படிக்கிறது கொஞ்சம் இலகுவாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு நீங்கள் ஒரு தடவை நீங்கள் இந்த வகுப்பு கலந்து கொள்ளும்போது இந்த பயிற்சிகளை நீங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்கும் போது எப்போ எந்த சந்தேகம் வந்தாலும் நீங்கள் கேட்டு நிவர்த்தி பண்ணிக்கலாம் இந்த வகுப்பு, இந்த பாடத்திட்டம் சார்ந்து. அதே போல் இன்னொரு குறிப்பிடக்கூடிய கட்டாயம் இருக்குது. இங்கே குறிப்பிட்டிருக்கக்கூடிய மந்திரம் அப்படின்றது மகாகணபதியினுடைய மூல மந்திரம், சித்தலட்சுமி சமேத மகாகணபதி கிடையாது. அதை நான் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணுறேன். ஸோ அடுத்தாப்புல இது ஜூம் வகுப்பாக தான் நடத்தப்படும். மொத்தம் 3 நாட்கள் கொண்ட வகுப்பு. இந்த 3 நாட்களும் பார்த்தீங்க அப்படின்னா 2 மணி நேரம் 2 மணி நேரம் வகுப்பு நடைபெறும். ஜூமில் தான் நடக்கும். அப்போ நீங்கள் ஜூம் ஆப் டவுன்லோடு பண்ணி வச்சுக்கணும். ஒரு நோட்டு பேனா வச்சுக்கணும். நம்ம கொடுக்கக்கூடிய அந்த பிடிஎஃப்ல இருக்கக்கூடிய மந்திரங்களை அந்த நோட்டில் எழுதி வச்சுக்கணும். அப்போ அந்த மந்திரங்களுக்கு உண்டான ஒவ்வொரு விளக்கங்களும் கொடுக்கப்படும். பொதுவாக நம்முடைய வகுப்பு அப்படின்றது இதான் மந்திரம், இதை இப்படி செய்யுங்க அப்படின்றது இருக்காது. அந்த மந்திரம் ஏன் பயன்படுத்துகிறோம், எதுக்காக பயன்படுத்துகிறோம், அதனுடைய பலன் என்ன அப்படின்ற முழுமையான, அதாவது ஒரு நீங்கள் இன்னொருத்தருக்கு கற்றுக் கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு ஒருத்தர் உங்கள்கிட்ட சந்தேகம் கேட்டாலும் நீங்கள் அவருக்கு தெளிவுபடுத்துகிற அளவுக்கு உண்டான கண்டென்ட் உங்களுக்கு தெளிவுபடுத்தப்படும். அடுத்தாப்புல முக்கியமான விஷயம், இந்த வகுப்பில் கலந்து கொள்வது அப்படின்னும் போது நீங்கள் ஜூமில் கலந்து கொள்ளும்போது கட்டாயம் நேரடியாக அந்த ஆன்லைன் வழியில் கலந்து கொண்டு தான். ஏன்னா இது தந்திர சாதனை அப்படின்னு சொல்லும்போது இதுக்குன்னு நியமம் அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா ஜூமில் நீங்கள் வீடியோ ஆன் பண்ணி ஒரு அமைதியான இடத்துல இருந்து கலந்து கொள்ளணும் கட்டாயம். என்னால் வகுப்பில் கலந்து கொள்ள முடியாது, வீடியோ பதிவு கொடுப்பீங்கன்னா இல்லை. வகுப்பில் யார் கலந்து கொள்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த வகுப்போட ரெக்கார்டிங்ஸ் அப்படின்றதும் பகிர்ந்து கொள்ளப்படும். ஸோ 3 நாட்களுக்கு மேலே நேரம் தேவைப்படுது அப்படின்னா கூடுதலாக ஒரு நாள் சேர்த்து உங்களுக்கு ஒரு 2 மணி நேரம் வகுப்பு எடுக்கிறதுக்கும் தயக்கம் கிடையாது. ஸோ உங்களுக்கு ஒரு விஷயம் புரிகிறது வரைக்கும் தெளிவாக கற்றுக் கொடுக்கப்படும். அதே போல் இந்த ஆன்லைன் பயிற்சியில் இந்த மேற்கூறிய பாடத்திட்டங்கள் தான் நடத்தப்படும். ஸோ உங்களுக்கு இந்த மந்திரத்துக்கு உண்டான தீட்சை வேணும், தீட்சையாக நீங்கள் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா அது நேரிட்டு வந்து தான் பெற்றுக்கொள்ள முடியும். ஆன்லைனில் தீட்சை அப்படின்றது கொடுக்கப்படக்கூடியது இல்லை. ஸோ நீங்கள் பயிற்சி வகுப்பு முடிச்சுட்டு அந்த தீட்சை பெறுவதற்கு உண்டான விதிமுறைகளும் உங்களுக்கு அந்த பயிற்சி வகுப்பில் சொல்லி அந்த விதிமுறைகள்லாம் பகிர்ந்து கொள்ளப்படும். ஸோ அந்த விதிமுறைகள் நீங்கள் கடைபிடிச்சிட்டு நேரில் வந்து தாராளமாக நீங்கள் தீட்சை வாங்கிக்கொள்ளலாம். அந்த தீட்சைக்கு தனியான கட்டணம் அப்படின்றது எதுவும் கிடையாது, நிர்ணயம் கிடையாது. ஸோ அதுக்குண்டான விவரங்களும் உங்களுக்கு அந்த பயிற்சி வகுப்பில் கொடுக்கப்படும். வகுப்பு எடுக்கிறதுக்கும் தயக்கம் கிடையாது. ஸோ உங்களுக்கு ஒரு விஷயம் புரிகிறது வரைக்கும் தெளிவாக கற்றுக் கொடுக்கப்படும். அதுக்கு எவ்வளோ காலம் எடுத்துக்கிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. ஸோ அந்த வகுப்பினுடைய நாட்கள், அதற்குரிய கட்டணம் இதெல்லாம் உங்களுக்கு மேலே கொடுத்துருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா வகுப்பு எந்தெந்த நாட்களில் நடைபெறும், அதற்குண்டான கட்டணம் என்ன, வேறு விதிமுறைகள் என்ன அப்படின்றத தெளிவுபடுத்துவாங்க. நீங்கள் இணைந்து கொள்ளலாம். ஸ்ரீமாத்ரே நம.